நம்ம வீட்டில் மாலை போட்டிருக்கிறதுனால எல்லா கோயிலுக்கும் போய் அர்ச்சனைலாம் பண்ணி முடிச்சாச்சு. கோயிலுக்கு கிளம்பிட்டோம். பழனியில் போய் ஒரு 2.15 இறங்கியாச்சுங்க. சரியான குளிருங்க. கோயிலை சுற்றி அவ்வளோ இருட்டாக இருந்ததுங்க. அதுக்கப்புறம் பக்கத்தில் ஒரு இடத்துல போய் குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு கிளம்பிட்டோம். ஒரு 4 மணிக்கெல்லாம் அங்கேருந்து நாங்கள் அப்படியே கிளம்பி நடக்க ஆரம்பிச்சிட்டோம். பக்கத்தில் நெத்தியில் வந்து விபூதி வச்சு அதில் சந்தன குங்குமம்லாம் வச்சு விடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வேல் வச்சு போட்டு விட்டாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை நான் வச்சுட்டு வந்தேங்க. முருகன் நம்ம நெத்தியிலேயே உட்காந்து நமக்கு ஞானத்தை நிறைய கொடுத்த மாதிரி ஒரு ஃபீலுங்க. நிஜமாவே ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. மனசு திருப்தியாக இருந்ததுங்க. பாலமுருகன் சாமி கோயிலை கடந்து அதுக்கப்புறம் மேலே படியேறி மேலே போகலான்னு சொல்லி நடந்துட்டு இருந்தோம். மேலே மட்டும்தாங்க போக முடிஞ்சு, அதுக்கு மேலே அனுப்பலை. மேலே ஒரு வழியாக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறப்போ வந்து அங்கே ஒரு ஜோடிக்கு வந்து மேரேஜ் ஆச்சுங்க. அந்த ஜோடியும் பார்த்து ஷூட் பண்ணிவிட்டு நம்ம அப்படி அங்கேருந்து மெதுவாக நகண்டாச்சு. அப்புறம் ஒரு 4:30 இருக்குங்க. எல்லா பக்தர்களும் அங்கே போய் லைனில் நின்றுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் வந்து எங்களை வந்து மேலே அனுப்புனாங்க. கோயில் சாமியை பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு 2 மணி நேரம் வெயிட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் சாமியை பார்த்துட்டு வெளியிலே வந்தோம். வந்ததுக்கப்புறம் தான் இந்த வீடியோஸ் எல்லாம் எடுத்தது. மாலையெல்லாம் கழட்டியாச்சு. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் அர்ச்சனை பண்ணதை வந்து எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். 8:30 மணிக்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு. 9 மணி ஆயிடுச்சுங்க அங்கேருந்து நாங்கள் கிளம்புறதுக்கு. திரும்புகிற திசையெல்லாம் வந்து திருமுருகன் தான் காட்சி அளிக்கிற மாதிரி ஒரு ஃபீலுங்க. அப்புறம் அங்கேயே வந்து புளியோதரையும் பொங்கலையும் வாங்கி சாப்பிட்டு நாங்கள் அங்கேருந்து அப்படியே மெதுவாக கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா ஒரே லென்த்தாகவே போயிட்டுருக்குன்னு நினைக்காதீங்க. ஏன்னா லாங் வீடியோ இல்லைங்க, கொஞ்சம் பேசணும் இல்லையா. நான் நிறைய வீடியோவில் வந்து பேசாமல் வெறும் மியூசிக் மட்டுமே போட்டுட்டு இருந்தேன். சரி, இந்த வீடியோவில் பேசலான்னு தான் பேசிகிட்டு இருக்கேன். மேலேருந்து வியூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. சின்ன புள்ளி மாதிரி தெரியுதா வீடுங்க எல்லாருமே, மக்கள் எல்லாருமே. நாங்கள் கீழே இறங்கி வரப்போ ஒரு மயில் வந்து சாப்பிட்டுட்டு இருந்துச்சுங்க. அதையும் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே கீழே இறங்கிட்டோம். மேலே போகிறப்ப நிற்காமல் அப்படி உட்காராமல் போயாச்சுங்க. கீழே வர்றப்ப தான் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டோம். அப்புறம் கீழே எப்படியோ வந்தாச்சு. கீழே வந்ததுக்கப்புறம் பாருங்களேன் எவ்வளோ வெளிச்சமாக இருக்குன்னு. அதுக்கப்புறம் இங்கே தான் போயிட்டு பஞ்சாமிர்தம்லாம் வாங்கிட்டு வந்தோம். அப்பயும் ஒரு கல்யாண ஜோடி அங்கேருந்து கிராஸ் பண்ணாங்க. பார்த்துட்டு வாழ்த்து சொல்லிட்டு வந்தோம். நாங்கள் போகிற வழியில் அன்னதானம் போட்டுட்டு இருந்தாங்க. ஐ சோறு சோறு சோறுன்னு போய் சோறு வாங்கி சாப்பிட்டுட்டு பொங்கல் சூப்பராக இருந்ததுங்க. தைப்பூச நாட்கள்ங்கிறதுனால அங்கங்கே வந்து மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்குங்க. அதே மாதிரி குடிநீர் வசதி, பாத்ரூம் வசதி எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஹைஜீனிக்காகவும் இருந்ததுங்க. ஒரு குட்டி பையனை வந்து ஆண்டி கோலத்தில் வந்து போட்டிருந்தாங்கங்க. நாங்களுமே காலையில் ஆண்டி கோலம் தான் பார்த்துட்டு வந்தோம். நிறைய பேர் ஆண்டி கோலம் பார்த்தா வந்து நல்லா இருக்காதுன்னு நினைப்பாங்க. ஆனால் நிஜமாவே ஆண்டி கோலத்தில் பார்த்துட்டு வந்தால் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்குங்க. நம்புங்க, கண்டிப்பாக அதே மாதிரி நடக்கும். நிறைய பேர் சொன்னாங்க புண்ணியம் பண்ணியிருந்தா தான் ஆண்டி கோலத்தை பார்க்க முடியும்னு சொன்னாங்க. நம்ம இந்த ஜென்மத்தில் எதுவுமே பண்ணல, போன ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணியிருக்குமேன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டேங்க. எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு அங்கங்கே நம்ம தேவையான திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருந்தது. வாங்கிட்டு அப்படியே கீழே வந்துட்டோங்க. கீழே வந்தால் எல்லா இடத்துலையும் வந்து கல்யாண ஜோடி தாங்க நின்றுருந்தாங்க. இன்றைக்கி முகூர்த்த நாளுங்கிறதுனால கீழே பாலமுருகன் கோயிலில் நிறைய கல்யாணமாக தாங்க நடந்துகிட்டு இருந்தது. அங்கங்கே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். நான் கேமராமேன் நல்லா பார்த்தாங்க. நான் இவ்வளோ பெரிய கேமரா தூக்கிட்டு வந்திருக்கேன், சின்ன மொபைலை தூக்கிட்டு வந்து வீடியோ எடுக்கிறத பாருன்னு சொல்லி சிரிச்சாங்க. அடுத்தவங்க கிட்ட என்ன இருக்குதுன்னு பார்த்து நம்ம கவலைப்பட்டோம்னா நல்லா வாழ முடியாதுங்க. அதனால எதை பற்றியும் கவலைப்படாமல் உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு சந்தோஷமா வாழுங்க. அதுக்கப்புறமா சாமியை பார்த்துட்டு கோயிலுக்கு வெளியில வந்துட்டு இருக்கிறப்போ அங்கே நிறைய சீர்வரிசையெல்லாம் வச்சுருந்தாங்க. அதையும் ஒரு வீடியோ எடுத்துட்டு பக்கத்தில் வந்து ஒரு குழந்தைக்கு வந்து துலாபாரம் வச்சுருந்தாங்க.
சூப்பராக இருந்தது. துலாபாரத்தில் இப்படி குழந்தையும் இப்படி பொருளையும் வச்சு நான் பார்த்தது கிடையாது. இன்றைக்கி தான் பார்த்தேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. அதையும் வீடியோ எடுத்துகிட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பழனிக்கு போய் நீங்களும் நல்லபடியாக முருகனை வேண்டிட்டு அவரோட அருளை பெறுங்க.